உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா மார்ச் மாத பலன்கள். அப்ப இந்த மார்ச் மாத பலன்கள் ஆப்பட்டது மேச ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். மேச ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இது போக கேது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க. உங்களுக்கு சுக்கிரன் உச்சமாக இருக்கிறாங்க. சுக்கிரனோடு புதன், சுக்கிரனோடு சூரியன், சுக்கிரனோடு ராகு இருக்கிறாங்க. சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறாங்க. இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரக அடைவுகளால் எங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா அப்படிங்கிறதா உங்களுடைய கேள்வி. கண்டிப்பாக மேச ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய முயற்சிகளுக்கு, உங்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு, நீங்கள் போடுகின்ற திட்டங்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் சப்போர்ட்டாகவும் இருந்து உங்களை வெற்றி பெறச் செய்வார். மேசராசிக்காரங்களே, நீங்க ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுடைய ராசிநாதன் 3ஆம் இடத்தில் ரொம்ப கெட்டியா இருக்கிறார். அது போக 3ஆம் இடத்துல இருந்து அவர் 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 9ஆம் இடம்னு என்ன? பாக்கியஸ்தானம். அப்ப மேச ராசிக்காரங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இப்ப கடந்த காலத்தை நினைச்சு பாருங்க. கடந்த காலத்துல நீங்க எது நினைச்சாலும் அவளுக்கு திருப்தியா நடக்கல. எது செய்யணும்னு நினைச்சாலும் செய்ய முடியல. எல்லாமே அறகுறையாக பாதியில் நிக்குது. வேலைக்கு போனாலும் பிரச்சனை, வேலை செய்யற இடத்துலயும் திருப்தி இல்லை, நல்ல வேலை கிடைக்கல, ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறணும் நினைக்கிறீங்க, முடியல, நல்ல சம்பளம் கிடைக்கல, ப்ரமோஷனும் கிடைக்கல. இது வேலை விஷயத்துல. பிசினஸ் பண்றவங்க ஒரு பெரிய கான்ட்ராக்ட் எதிர்பார்க்குறீங்க, அதுவுமே இன்னைக்கு வரைக்கும் திருப்தியா இல்லை. உங்க கை கட்டினது வாய் கட்டாம போயிட்டு இருக்குது. ஒரு பிசினஸ்ல ஒரு பணம் போட்டீங்க, போட்ட பணத்தை எடுப்பதற்குண்டான வழியே தெரியல, போட்டது போட்ட மாதிரியே இருக்குது. அப்ப அந்த பிசினஸ்க்கோசரம் எவ்வளவு முயற்சிகள் பண்ணினாலும் அந்த பிசினஸை மேல கொண்டு வர்றதுக்கு முடிய மாட்டேங்குது. அப்ப நல்ல வேலையாட்களை வச்சுக்கலாம், நம்மளுக்கு உதவியாளர்களை வச்சுக்கலாம். நல்ல வேலையாட்கள் இன்னைக்கு வரைக்கும் மேச ராசிக்காரர்களுக்கு அமையவே இல்லை.
ஆனா மேச ராசிக்காரங்க ரொம்ப நேர்மையானவங்க, உண்மையை பேசுறவங்க, யாருக்கும் எந்த கெடுதலையுமே நினைக்காதவங்க. ஆனா உங்களுக்கு தான் நல்ல வேலையாட்கள் அமையல, வேலையில எதிர்ப்பு, போட்டி, பொறாமைகள் இதை சூழ்ந்துதான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்போ இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால வேலை நல்லா இருக்கும். நீங்க எதிர்பார்த்த வேலை கண்டிப்பா கிடைக்கும். அது போக நீங்க ஆசைப்பட்ட ஊருக்கோ ஆசைப்பட்ட நாட்டுக்கோ ப்ரமோஷனுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, அதுவும் இந்த பீரியட்ல அமையும். பிசினஸ்லயுமே படிப்படியாக முன்னேறுவதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைஞ்சிருக்குது இந்த மார்ச் மாசத்துல. இந்த மார்ச் மாதம் உங்களுக்கோசரம் தான். அப்ப இந்த மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. அந்த குருவும் சுக்கிரனும் கிரக பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு யோகம். அது போக உங்களுக்கு 2ஆம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல உச்ச பலம் அடைஞ்சிருக்கிறார். அப்படின்னா என்ன, உங்களுக்கு வந்து விரயங்கள் வருவது உறுதி. அப்ப அந்த விரயமாகப்பட்டது நீங்க வந்து சுப விரயமா மாத்தணுங்கிறது இல்ல. அந்த சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல உச்ச பலத்தோடு இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே சுப விரயமாக கன்வெர்ட் ஆயிரும். அப்போ ஒரு கல்யாணம் பண்ணலாம், வீட்டுல ஒரு பெரிய விசேஷம் வைக்கலாம். அது போக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கடந்த காலத்துல நிறைய நாள் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த சுபகாரியங்கள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும். இல்லைன்னா அதுக்கு தேதி குறிப்பீங்க. அது போக தங்கம் வாங்குவீங்க, வைரம் வாங்குவீங்க, இது மாதிரியான ஒரு நல்ல ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. இது மாதிரி நல்ல விஷயங்களாகப்பட்டது உங்க வாழ்க்கையில நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. இது போக இப்போ கார் வாங்கலாம், பழைய காரை கொடுத்துட்டு புது காரா வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அது போக நீங்கள் சொத்து, வீடு, இடம் இதெல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஏன்னா இந்த மகாலட்சுமி, அந்த மகாலட்சுமியுடைய அனுகிரகம் உங்களுக்கு 2ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் அவங்க உச்ச பலத்தோடு இருக்கிறதுனால கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. இது போக உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்து அதிபதியும் 6ஆம் இடத்து அதிபதியுமான புதன் பகவான் நேச்ச பங்க ராஜயோகத்துல உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப 6ஆம் இடத்து அதிபதி நேச்சமாக கூடாது, நேச்சமாகி நேச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கிறார். அப்ப 6ஆம் இடம்னா என்ன? கடன், ரோகம், சத்ரு. அப்ப உங்களுக்கு வந்து நீங்கள் பட்ட கடனை அடைப்பதற்கு இந்த பீரியட்ல வழி கிடைக்கும், வழி பிறக்கும். அப்ப ஏதாவது ரூபத்துல கஷ்டப்பட்டாவது இந்த கடனை அடைக்கணும் நீங்க நினைச்சு இப்ப நினைச்சு முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதை அடைச்சிருவீங்க. இல்லை ஒரு இடத்த வித்து இந்த கடனை அடைச்சிட்டு நம்ம ரிலீஃப் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக இந்த பீரியட்ல அது நடக்கும். அப்ப இதற்கு முன்னாண்ட நீங்க முயற்சி பண்ணியிருக்கலாம், ஆனா நீங்க எதிர்பார்த்த விலைக்கு போயிருக்காது, கொடுக்கலாமா வேண்டாமான்னு குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. இந்த பீரியட்ல ஒரு நல்ல விலை வரும், அந்த விலைக்கு வித்து உங்களுடைய கடனை அடைச்சிருவீங்க. இது போக உங்களுக்கு வந்து ஏதாவது உடல் பிணிப்பீடைகள், நோய் நொடிகள் கண்டிப்பாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. அப்ப அந்த 6ஆம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்துல நேச்சமானது கண்டிப்பாக உடம்புல ஏதாவது நோய் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்துல இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த இடுப்புக்கு கீழே அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த அடி கர்ப்பம் சம்பந்தப்பட்டது, முட்டிங்கால் சம்பந்தப்பட்டது, பாதம் சம்பந்தப்பட்டது, இதுல சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே வந்தாலும் சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறதுனால, குரு வீட்டுல இருக்கிறதுனால, அந்த குருவும் நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவுமே வராது. அப்ப இது போக பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு இது வந்து மார்ச் மாதம் அப்படிங்கிறது ஒரு நல்ல திருப்தியான மாதம். ஏன் சொல்றேன்னா இந்த 6ஆம் இடத்து அதிபதி புதன் பகவான் நேச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கிறதுனால இப்ப உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதுபோக நல்லபடியாக இந்த அறிவு வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியாக யோசனை செய்யும், நல்ல ஒரு மாற்றங்கள் உருவாகும். அப்போ உங்களுடைய அறிவு, நீங்க எடுக்கக்கூடிய முடிவு ரொம்ப ஸ்ட்ராங்கா திருப்தியா இருக்கும். அப்ப அந்த முடிவு பிரகாரம் நீங்க எது செஞ்சாலும் நல்லபடியா வருவதற்குண்டான வாய்ப்பு நல்லா இருக்குது. இப்ப வெளிநாடு போவதற்கும், வெளிநாட்டுல போய் வசிப்பதற்கும், வெளிநாட்டிலேயே இடம் வாங்குவதற்கும் இந்த பீரியடு அருமையான பீரியடு. மேசராசியில் பிறந்தவங்களே நீங்க ஒன்றும் கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு வந்து சனி பகவான் இப்ப 11ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்துக்கு வர்றாரு இந்த மாச கடைசியில. அப்ப இந்த கடைசியில வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு விரய சனி. அப்ப அந்த விரயத்தை வந்து சுபவிரயமாக கண்டிப்பாக கன்வெர்ட் ஆயிரும். அப்ப இந்த பீரியட்ல வந்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மட்டும்தான் கொஞ்சம் ரிஸ்க் வரும். அப்ப அவங்களுக்கு அந்த படிச்சா அந்த படிப்பு மைண்ட்ல ஏறாது. ஒரு டைமுக்கு 4 டைம் படிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கண்டிப்பாக படிங்க, வெற்றி பெறுவீங்க, இதுல எந்த குழப்பமும் இல்லை. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணினா நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. அதனால தயவு செய்து படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்புல கொஞ்சம் கேர் பண்ணுங்க, ஒன்றும் கவலையப்பட வேண்டாம். இது போக மக்களால் உங்களுக்கு இருந்த கவலைகள் கண்டிப்பாக தீரும். அப்ப மக்கள் வந்து நல்லா படிக்கல, அவங்க செல்லே பார்த்துட்டு இருக்கிறாங்க, எக்ஸாம் வந்துருச்சு, என்னடா பண்றது அப்படிங்கிற குழப்பத்தில் இருந்தீங்கன்னா அந்த குழப்பங்களும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக தீரும். புதன் நேச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கிறதுனால மக்களை பத்தி கவலையே பட வேண்டாம். மேசராசிக்காரங்களே நல்லா இருப்பீங்க. ஆனா அதே சமயத்துல மேச ராசியில் பிறந்த பெண்கள், பர்டிகுலரா சொல்றேன், இந்த பெண்கள் காசு விஷயத்துல ஏமாறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. யாரோ ஒருத்தர் கடன் கேட்டா கொடுக்க வேண்டாம். கொடுத்தா கடனை கொடுத்துட்டும் அந்த கடனை நீங்களே கட்ட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். உங்ககிட்ட வாங்கினவங்க திருப்பி சொன்ன டயத்துக்கு கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. இது நல்லா மைண்ட்ல வச்சுக்கணும். அதுபோக உங்ககிட்ட நகை இருக்குது, யாராவது இரவல் கேட்கறாங்க, இல்லை ஒரு விசேஷம் போட்டு வந்து கொடுக்குற அப்படின்னு சொல்றாங்க, இதை நம்பி இதற்கு முன்னாடி செஞ்சிருந்தாலும் இப்ப செய்யாதீங்க. இப்ப உங்ககிட்ட வாங்கிட்டு போன நேரம் அவங்க ஏதாவது ரூபத்துல தொலைச்சிருப்பாங்க. உங்களுக்கு அந்த நகை உங்ககிட்ட இருந்து போயிருச்சுன்னா மறுபடியும் திரும்ப வருது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை. அதனால கொஞ்சம் யோசனை பண்ணிக்கோங்க. அதே சமயத்துல யாருக்குமே உதவி செய்யக்கூடிய எண்ணங்கள் கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. ஏன்னா மேசராசிக்காரங்க செவ்வாயுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள், யாருக்குமே உதவி செய்யணுங்கிற எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஆனா இந்த பீரியட் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. சரி நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதே சமயத்துல உங்களுடைய ஜாதகத்தையும் ஒரு முறை நீங்க வெளியில பார்த்துக்கிறது நல்ல விஷயம். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.